நீக்கினவர் எங்கே போனால் எங்களுக்கு என்னங்க? தானே மனநிலை தவறி இருக்கிறார், மனவேதனையோடு இல்லை.
மனவேதனையோட இருக்குன்னாரு நேத்து.
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வைத்து தான் செங்கோட்டையனை தவிர செங்கோட்டையனை வைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது.
இப்ப இதனால அதிமுகவுக்கு பாதிப்பு இருக்கு கொங்கு மண்டலத்துல அப்படிங்கிறாங்களா சார்?
அரசியல் வாழ்வு எந்த பாதிப்பும் கிடையாது. நான் தான் சொல்லிட்டேன்ல, இவர் வந்து இவர் வளர்ந்த கட்சிக்கு ஒரு செய்கின்ற துரோகம் என்ன, மாண்புமிகு மறைந்த புரட்சித் தலைவருக்கு செய்கின்ற துரோகம், மாண்புமிகு அம்மா புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுக்கு செய்கின்ற துரோகமாக தான் நம்ம அதை பார்க்கணும்.
அதிமுக ஒழிய நினைச்சு போறாரா எப்படி சார்? அதிமுக ஒழிக்கணும் அப்படின்னு நினைச்சு போறாரா எப்படி?
தன்னை வளர்த்த ஒரு இயக்கத்தை அழிக்க வேண்டும் என்று துடிக்கிற நபர்கள் தான் இவர்கள் எல்லாம். புரட்சித் தலைவர் ஆன்மாவையும் இவரை மன்னிக்காது, புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய ஆன்மாவும் இவரை மன்னிக்காது அப்படிங்கிறது அவங்க.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் vaigai anand அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினால் வந்து திரு sengottaiyan ஏற்கனவே அதிமுக வந்து நீக்கி வைக்கப்பட்டிருக்கிறாருங்கிறது தான் உண்மை. நீக்கினவர் எங்கே போனால் எங்களுக்கு என்னங்க, புரியுதுங்களா? அவரு நீக்கியாச்சு. அவருக்கு வந்து ஒரு தெளிவான மனநிலையிலேயே இல்லை. அவர் கொஞ்சம் காலமாகவே வந்து ஒரு மனநிலை சரியில்லாத நபர் போல தான் வந்து அவர் வந்து இது பண்ணிகிட்டு இருக்காரு. ஏதாவது உங்களை மாதிரி பத்திரிகை ஊடகங்களை சந்திக்கப்ப என்னைக்காவது தெளிவான ஒரு பேச்சை பேசியிருக்கிறாரா? அவருக்கு வந்து ஒரு தெளிவற்ற நிலையில் தானே மனநிலை தவறி இருக்கிறார்.
மனவேதனையோட இருக்குன்னாரு நேத்து.
மனவேதனையோடு இல்லை, அவர் ஒரு குழப்பமான நிலையில் வந்து இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட ஒரு தெளிவான ஒரு பதிலை சொல்லலைன்னா, நீங்கள் கூறியது போல் 50 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கைக்கு சொந்தக்காரருங்கிறீங்க, 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவருக்கு வந்து ஒரு தெளிவாக ஒரு பத்திரிகை ஊடக சந்திப்பில் வந்து ஒரு தெளிவாக ஒரு பதிலை சொல்லாத ஒரு நபர் தான் வந்து திரு sengottaiyan. அவ்வளோதான் நாங்கள் இதில் எடுத்துக்கிறோமே தவிர, அண்ணா அதாவது கட்சியை வைத்துத்தான் செங்கோட்டையனுக்கு வந்து அங்கே வந்து இதே தவிர, அதிகாரமே தவிர, அவருக்கு வந்து பாப்புலராட்டி இருந்ததே தவிர, செங்கோட்டையனால் அதிமுகவிற்கு எந்த இழப்பும் கிடையாது. கட்சியை வைத்துத்தான் sengottaiyan, செங்கோட்டையனை வைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் இல்லை. அவ்வளோதான், புரியுதுங்களா? இதை சொல்லி நம்ம கடந்து போகணும். பாருங்க, இப்போ கூட இத்தனை வருஷம் அனுபவசாலி அவரே சொல்லிக்கிறார், நான் மனவேதனையில் இருக்கேன், 50 வருஷம் கட்சிக்காக உழைச்சிருக்கேன், 9 முறை எம்எல்ஏவாக இருக்கிறேன். முதல் என்ன சொன்னார்? கட்சியில் பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க போகிறேன் அப்படின்னு கெடுகெடுலாம் விதிச்சாரு.
ஒருங்கிணைக்கணும்னாரு.
ஒன்றும் இதாக இல்லை. சரி, போனவர் அந்த வேலையாவது பண்ணாரா? இப்போ வந்து இவர் திரு டிடிவி தினகரையும் அன்றாடம் சந்தித்து கொண்டிருந்தார், பேசி கொண்டிருந்தார். ஓ பன்னீர்செல்வத்தையும் பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ அவங்க அதாவது இவர் போய் நான் ஒருங்கிணைக்கிறேன் போயிட்டு இவர் மாட்டுக்கு தனியாக ஓரம் கட்டி எங்கேயோ ஒரு பக்கம் போக போறாரு தானே. அது எங்கே போக போறாரு? இந்த தனது சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ததற்கு அப்புறம் கூட ஒரு தெளிவான முடிவு எடுக்காத ஒரு மனநிலையில் தான் திரு sengottaiyan இருக்கிறார். அவரை பற்றி பேசுறதே வேஸ்ட். நாங்கள் ஏற்கனவே நீக்கிவிட்டோம். அவர் அவ்வளோதான், அவ்வளோதான். அவரோட அரசியல் வாழ்வு எந்த பாதிப்பும் கிடையாது.
இல்ல இப்ப இதனால அதிமுகவுக்கு பாதிப்பு இருக்கு கொங்கு மண்டலத்துல அப்படிங்கிறாங்களா சார்?
நான் தான் சொல்லிட்டேன்ல, அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வைத்து தான் sengottaiyan தவிர sengottaiyan வைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கிடையாது. என்ன, புரட்சித் தலைவரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம், புரட்சித் தலைவர் அம்மா அவர்களால் பேர் இயக்கமாக உருவான இந்த இயக்கம் இன்றளவும் மாண்புமிகு அண்ணன் பொதுச்செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் மிக பலமாக வலுவாக உள்ளது அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. அதனால sengottaiyan ஒரு பெரிய ஒரு இது கிடையாது, அவ்வளவுதான்.
அப்ப ஏதாவது டீல் நடந்திருக்குமா எப்படி சார்?
அது என்ன மறைமுக பேரங்களை பற்றி நமக்கு வந்து தெரியல. அப்போ அவர் ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். திரு sengottaiyan வந்து ஒரு தெளிவில்லாத மனநிலையில் இருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம
ஏற்கனவே துக்ளக் ராமேஷ் போயிட்டு இப்ப தாவேக்கில சேருங்க அப்படின்னு ஒரு அறிவுரை சொன்னதா அவர் பத்திரிகை சந்திப்பிலே சொல்லியிருக்காரு.
எடுத்துக்கணும்.
எதுக்கு தவெக பக்கம் இழுக்கணும்?
இவர் கூறியது போலவே நான் வந்து 50 வருஷம் அரசியல் அனுபவம், 9 முறை சட்டமன்ற உறுப்பினர் ஊட்டிகிட்டு இருக்கார் இல்லையா, அதனால் தவெக கூட வந்து சரி ஒரு பழுத்த அரசியல்வாதின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் ஒரு தெளிவற்ற ஒரு மனிதர் தான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியலங்கிறது தான் நான் வந்து பார்க்குறேன்.
ஏற்கனவே பாத்தீங்கன்னா இதே அதிமுக வந்து பிரிந்து போன இன்றைய திமுக அமைச்சர்கள் முத்துசாமி இருக்காரு, செந்தில் பாலாஜி இருக்காரு, எல்லாமே அதிமுக வந்து பிரிஞ்சு போனவங்க இன்னைக்கு ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காங்க. அந்த வரிசையில இப்ப sengottaiyan போறாரு. இதனால அதிமுக ஏதாவது பாதிப்பு இருக்குமா எப்படி சார் கொங்கு மண்டலத்துல?
எந்த பாதிப்பும் கிடையாதுங்க, எந்த பாதிப்பும் கிடையாது. சென்ற முறையே அவர்கள் அங்கே தானே இருந்தாங்க. நீங்கள் கூறிய முத்துசாமியாக இருக்கட்டும், அவங்க எல்லாமே வந்து திமுகவில் தான் இருந்தாங்க. அப்போ கொங்கு மண்டலத்தில் என்ன பாதிப்பு வந்தது உங்களுக்கு? ஒரு பாதிப்பும் வரல. இல்லை, அதே நிலைமை தான் இப்பொழுதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே வலுவாக உள்ளது அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. அதாவது இவர் வந்து இவர் வளர்ந்த கட்சிக்கு ஒரு செய்கின்ற துரோகம் என்ன, மாண்புமிகு மறைந்த புரட்சித் தலைவருக்கு செய்கின்ற துரோகம், மாண்புமிகு அம்மா புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுக்கு செய்கின்ற துரோகமாக தான் நம்ம இதை பார்க்கணும். ஏன்னா வந்து சில காலமாகவே அவர்களோட செயல்பாடுகள் சரியில்லை அப்படிங்கிறதுனால தான் வந்து கட்சி பொறுப்புல இருந்து தான் எல்லாம் விடுவிக்கப்பட்டார். அவர் வந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கப்படவே இல்லை.
ஆமா,
சரி, ஒரு சீனியர் மேன் அப்படிங்கிற ஒரு மூத்த அரசியல்வாதி அப்படிங்கிறக்காக ஒரு சில இது இருந்த அவங்களுக்கு வந்து ஒரு சில வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த வாய்ப்புகள் கொடுத்தும் அவர் தன்னை திருத்தி கொள்ளவில்லை அப்படிங்கிறதுனால தான் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து அதிமுகவிலிருந்து அவர் நீக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதா, நீக்கப்பட்டார் அப்படிங்கிறதா உண்மை. புரியுதுங்களா? அவர் வந்து தான் வளர்ந்த கட்சிக்கு என்ன, அந்த கட்சியால் தான் இவர் வளர்ந்தார் அப்படிங்கிறது நாட்டு மக்களுக்கு அனைவருக்கும் தெரியும். புரட்சித் தலைவர் ஆன்மாவையும் இவரை மன்னிக்காது, புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய ஆன்மாவும் இவரை மன்னிக்காது அப்படிங்கிறது தான் உண்மை.
அதிமுக ஒழிய நினைச்சு போறாரா எப்படி சார்? அதிமுக ஒழிக்கணும் அப்படின்னு நினைச்சு போறாரா எப்படி?
அதாங்க, அந்த மனநிலையில் தான் அவர் இருக்கிறார். அந்த மனநிலையில் தான் அவர் இருக்கிறார். தன்னை வளர்த்த ஒரு இயக்கத்தை அழிக்க வேண்டும் என்று துடிக்கிற நபர்கள் தான் இவர்கள் எல்லாம். ஆனால் அவர்கள் தான் அழிந்து போவார்களே தவிர கழகம் என்றுமே அழியாது அப்படிங்கிறது தான் உண்மை.
அதிமுகவுடைய புகழேந்திலாம் போய் சந்திச்சிருக்காரு, அப்புறம் துக்ளக் ரமேஷ் போய் சந்திச்சிருக்காரு.
புகழேந்தி வந்து இன்னைக்கு வந்து அதிமுகவில் இல்லை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். புகழேந்தி ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவரும் நீக்கப்பட்டவர் தான். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து யாருமே அவரை போய் சென்று பார்க்கவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
அதாவது கட்சி கொள்கைக்கு அப்பாற்பட்டு இவருக்கு என்ன தேவை, பதவி தான் தேவையா அப்படி சார்?
சுயநலத்தை தான் அவங்களோட ஒரே இது அப்படிங்கிறது இதன் மூலமாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க கட்சியை பற்றிய ஒரு இது கிடையாது, அக்கறை கிடையாது. ஏன்னா தான் வளர்ந்த கட்சிக்கு அவங்க தொடர்ந்து துரோகம் அளித்து கொண்டிருக்கிறார்கள். சுயநலத்தின் மொத்த உருவமாக நீங்கள் கூறிய நபர்கள்லாம் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை.
கண்டிப்பா சார். வரப்போற சட்டமன்ற தேர்தலில் தவெக அதிமுக கூட்டணி வரப்போகுது அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு, உண்மைதானா சார்? எப்படி சார்?
இல்லைங்க, தேர்தல் நேரத்தில் எது வேணும்னாலும் நடக்கலாம். இது நீங்கள் நானும் பேசுகிற இப்போ முடிவு பண்ணுற ஒரு இதே கிடையாது. தேர்தல் நெருக்கத்தில் எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம். அது வந்து கட்சி தலைமை பார்த்துக்கொள்ளும். புரியுதுங்களா? ஒரு மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்குவோம் அப்படிங்கிறது வந்து நேற்று வந்து மாவட்ட செயலாளர் கூட்டத்தில், காணொலி மூலியமாக நடந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் கூட மாண்புமிகு பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார். அது மாதிரி ஒரு மாபெரும் கூட்டணி வந்து என்டிஏ கூட்டணி அமையும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தின் தலைமையில் இருக்கின்ற என்டிஏ கூட்டணி ஒரு மாபெரும் வெற்றியை பெறும் அப்படிங்கிறது உண்மைதான்.
என்ன சார் காரணம்? ஒருவேளை அதிமுக இணைக்கிறதுல வந்து இப்ப தவிர்த்துட்டாங்களா எப்படி செங்கோட்டையனை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது சார்.
இல்லைங்க, இதில் அந்த நோக்கத்தில் நம்ம பார்க்கக்கூடாது. நாங்கள் ஏற்கனவே அவங்கள நீக்கிட்டோம். அதாவது sengottaiyan நீக்கப்பட்ட ஒரு நபரை வந்து மறுபடியும் சேர்க்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு பேச்சுக்கே இடம் இல்லை. இது வந்து நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேசி எடுக்க வேண்டிய முடிவு. இதில் வந்து பாஜக ஏற்கனவே எங்கள் கூட்டணி முடிவான போதே மாண்புமிகு உள்துறை அமைச்சர் வந்து மிக தெளிவாக கூறிவிட்டார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் தான் தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி செயல்படும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இதுதான் மாண்புமிகு பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இன்னொன்று, எங்கள் கட்சி விவகாரங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி தலையிடாது என்பதையும் தெள்ளத் தெளிவாக கூறிவிட்டார்கள். அதனால் இந்த இதெல்லாம் ஐயப்பாடுகள் தேவையில்லை அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
நன்றி.